பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி ஐந்து புள்ளி மூன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். மைனஸ் ரெண்டு கமா மூன்று மற்றும் எட்டு கமா ஐந்து என்ற புள்ளிகள் வழி செல்லும் கோடானது y equal to A X plus இரண்டு என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தானது எனில் ஏயின் மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்கிறாங்க. இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருப்பதற்கான நிபந்தனை என்னன்னா எம் ஒன் எம் டூ பெருக்கல் மைனஸ் ஒன்று. அதாவது இரண்டு நேர்கோடுகளின் சாய்வுகளின் பெருக்கல் பலன் மைனஸ் ஒன்றுக்கு சமமாக இருக்கும். அந்த நிபந்தனையை எடுத்துக்கிட்டு தான் இங்கே ஏயின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். இப்போ இந்த இடத்துல முதல்ல ஒரு இரண்டு புள்ளிகள் வழியே செல்லக்கூடிய நேர்கோடு கொடுத்துருக்குறாங்க. இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படின்னா சாய்வு கணக்கிடுவதற்கான நிபந்தனை, இரு புள்ளிகள் தெரிகிறப்ப சாய்வுக்கான நிபந்தனை y equal to m equal to y two minus y one by x two minus x one. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகள் என்ன? மைனஸ் இரண்டு கமா மூன்று மற்றும் எட்டு கமா ஐந்து. இதன் சாய்வை கணக்கிடலாம் என்ற புள்ளிகளின் சாய்வு m equal to y two minus y one. Y two ஆனது ஐந்து மைனஸ் ஒய் ஒன் மூணு by x two minus x one. X two மூணு மைனஸ் எக்ஸ் ஒன் ஆனது மைனஸ் இரண்டுன்னு இருக்குது. இங்கே சுருக்கலாம். அஞ்சு மைனஸ் மூணு ரெண்டு பை எட்டு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு பை எட்டு ப்ளஸ் ரெண்டு பத்து, ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து. ஸோ சாய்வு எம்மு. இந்த முதல் சாய்வை எம் ஒன்னுன்னு எடுத்துக்கலாம். அப்போ எம் ஒன் ஈக்குவல் டு ஒன்று பை ஐந்துன்னு மதிப்பு கிடச்சிருக்குது. அடுத்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டில் சாய்வு எழுதலாம். Y equal to A X plus இரண்டின் சாய்வு. இந்த நேர்கோட்டின் சாய்வை கணக்கிடுவோம். Y equal to M X plus C, y equal to M X plus C என்ற சாய்வு வெட்டுத்துண்டு வடிவத்தில் இருக்கிறதுனால அதனோட ஒப்பிடுறப்ப எக்ஸின் கெழுதா சாய்வு, எக்ஸின் கெழுவா ஏ இருக்கு. அப்போ M two equal to A. இந்த கோட்டின் சாய்வானது எம் டூன்னு எடுத்துக்கலாம், ஏ. இரு கோடுகளும் செங்குத்து என்பதால், செங்குத்துனா நிபந்தனை என்ன? எம் ஒன் பெருக்கல் M two equal to minus ஒன்று. இந்த நிபந்தனையில பிரதியிட்டு மதிப்பை கணக்கிடலாம். எம் ஒன்னின் மதிப்பு ஒன்று பை ஐந்து பெருக்கல் எம் டூவானது ஏ ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு. இடது பக்கம் இருக்கக்கூடிய அஞ்சு வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆயிடும். ஒன்று பெருக்கல் அஞ்சு அஞ்சு, ஏ மைனஸ் ஐந்து. தேவையான மதிப்பு ஏ ஈக்குவல் டு மைனஸ் ஐந்து ஆகும். Thank you.